இன்னொரு வெட்டு சொல்றல.
நாங்கள் ஒரு நம்ம பழைய காலத்து விளையாட்டு ஒன்று ரெடி பண்ணிட்டு தான் இது பண்ணியோம். அதுக்கு தான் இப்போ சாயங்காலம் அதை எப்போ டைம் கிடச்சிருக்குன்னு பாருங்கள், ஆறரை மணி ஆச்சு. இப்போ தான் அதுக்கு யோசனை உடனே செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி என்ன பாருங்கள், முள் வேலியை பிரிச்சுக்கிட்டு உள்ள சாடியாச்சு. காட்டுக்குள்ளேயே போகிற மாதிரி எவ்வளோ தூரத்துக்கு போகிறோன்னு தெரியல, பார்ப்போம். அதுவும் இந்த மரத்துக்கு மஞ்சனாத்தின்னு சொல்லிய அந்த விளையாட்டுக்கு மஞ்சனாத்தின்னு சொல்லிய மரத்தில் உள்ள கம்பு தான் செட் ஆகுமா, அதை தேடி தான் நடக்கணும். ஒரு முள் வேலியில வந்து திரும்ப ஒரு முள் வேலிக்குள்ள ஓடி போகிறோம். இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசுல விளையாடின விளையாட்டுகள். அதுக்கிடையில வேற ஏதோ ஒரு பார்த்துட்டு நம்ம ஆள் அங்கே போய் பார்க்காரு.
இதுவும் கணக்கா இருக்கு. அதை பாரு, இல்லாட்டி இந்த ஒன்று நிற்கும்.
இந்த பூ பார்த்துருப்பியா?
அது வண்ணம் கொடுத்து
பூச்சட்டி பூன்னு சொல்லுவோம். இந்த பூச்சட்டி பூ அது பக்கத்தில் என்ன நிக்கி கம்பை கண்டுபிடிச்சிக்கிட்டோம்.
இங்க வா, இங்க வா. ஆனா இதான் கொஞ்சம் அண்ணா, அதை
கம்பை கண்டுபிடிச்சோம், அது வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அப்போ வேற கம்பு இருக்கான். அது கம்பு கையில் பிடிச்சி கரெக்டாக இருக்கணுமா, தப்பாக நினைக்க வேண்டாம், கை வண்ணத்துக்கு சொன்னோம்.
அது கொஞ்சம்
இது நாங்கள் விளையாடியோமோ இல்லையோ அந்த விளையாடுறனுக்கு கொம்பை வெட்டி கொடுத்த மாதிரி இருக்கும். பயங்கர காற்று தென்காசி மாவட்டத்தில் குற்றாலம் பக்கம். விண்டு மில் பார்த்தீங்களா, காற்றடி கறங்கிட்டே இருக்குது. நம்ம ஆட்கள் மரம் வெட்டட்டும், நம்மளும் அதை ஒன்று சைடில் பார்த்துக்கிடுவோம். வெட்டியாச்சு. எனக்கு கொம்பெல்லாம் இறக்கிட்டு இது ஃபைனலில் தான் தெரியும் என்ன விளையாட்டுக்கு உள்ளதுன்னு உங்களுக்கு. கிரிக்கெட்டுக்கு மூலதனம் இதுதான். அப்போ கண்டுபிடிச்சிடுங்க என்ன விளையாட்டாக இருக்கும்னு. கிரிக்கெட்டு தொடங்கியதுக்கு மூலதனமாக இருந்த ஒரு விளையாட்டு. அவங்களுக்குள்ள ஏதோ இது பண்ணணும், அதுக்கு ஜோடி ஏதோ வேணும்னு. கிரிக்கெட்டுக்கு தேவையான பேட் ரெடி, அதுக்கான பால் ரெடி பண்ணணும். அதை தான் பார்க்குறாங்க. அநியாயத்துக்கு இன்னைக்கு எங்கள் வெட்டு வத்தி நல்லா அறுது போல இருக்குது. எங்களை அவசியத்துக்கு வெட்டுனா வெட்டுப்படாத மாதிரி இருக்கும்.
இதில் என்ன தெரியுதுன்னா, எங்களுக்கு தேவையான தள்ளை கிடச்சாச்சு. இனி இதுக்குள்ள பிள்ளை வேணும். அந்த பிள்ளையை தான் தேடியும். அதுவும் கிடச்சிட்டான், அதையும் வெட்டுவோம். அவ்வளோ வைக்கிறாங்க. அதில் முதல்ல வெட்டி கொண்டு போவோம், அங்கே போய் செதுக்கிக்கலாம் சின்னதாக்கி.
அது நம்ம செதுக்கும் போது அது தண்டு சின்னது.
வெட்டிட்டோம். திரும்ப அடுத்த வேலைக்கு ரெடி ஆகிரும்.
புல்லு வண்ணம் கூடமா இருக்குது.
அதான் தள்ளை கரெக்டு. பிள்ளை அதோட சின்னது.
சின்னது
அது அதில் உள்ள அந்த கொம்பில் அதை வெட்டு, இல்லை அதை வெட்டி எடுத்து பாரு. அந்த ஒரு கீழே இருக்க எள்ளு அவ்வளோ.
ரெண்டு பீஸ் இருக்கு.
ஆ தாத்து வெட்டி அங்கே போய் பார்க்கல.
ஆ அது ரெண்டு இருக்கு. சரி ஓகே. ம்
நாங்கள் க்ளீன் பண்ணி குடிக்கிறது தான். இன்னும் ஒரு காரியங்கள் உண்டு. நாங்கள் ஒரு நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவோம், சிலது சில ஆட்களை பார்த்துட்டு தவணு வச்சு போச்சுன்னு. அந்த தவணு வச்சு போகிறது, தவணு வெட்டணும்னு ஒரு ஐடியா உண்டு. அதை வெட்டுவோம். அது எப்போன்னு இல்லாமல் வீடியோ வரும். உங்கள் ஊரில் இதே மாதிரி தவணு வச்சு போச்சுன்னு சொல்லி பேச்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கள் ரூம் அங்கே இருக்குது, வேலை செய்ய இடமும் அந்த சைடில் தான் இருக்குது. குற்றால மலைச்சாரல் அப்படியே அடிச்சிட்டு இருக்கு பாருங்க. அதனால தான் தலையில தொப்பியெல்லாம் போட்டுட்டு போகிறாப்புல. திடீர்னு மலைச்சாரல் வரும். இது ஒரு இது அங்கே எங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காரியம் தான். எவ்வளவு தான் வெயில் அடித்தாலும் அந்த ஹீட்டு தெரியாத மாதிரி போயிட்டுருக்கும் காற்று இருக்கிறதுனால. எல்லா சாதனங்கள், நாங்கள் வந்த வண்டி, கம்பி வேலை பார்த்து விட்டது, வேலை செய்ய நாங்கள் தங்கியிருக்கிற ரூமு, வேலை செய்ய இடம் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. கமெண்ட் பாக்ஸாக தெறிக்க விடுங்க. தப்பாக நினைக்க வேண்டாம், நல்ல நல்ல மெசேஜாக போடுங்கன்னு. இந்த கூட்டத்திலே பாருங்கள், சமையல் நடந்துகிட்ருக்கு. சமையல் மீன் சாப்பாடு, மலைச்சாரல் இருக்குது, சாப்பாடுக்கு தீப்பத்த வச்சு அது வேறு ஜோராக நடந்துகிட்ருக்கு. அடுத்த வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இதை ஒன்று க்ளீன் பண்ணுறாங்க. இன்னைக்கு ரெடி பண்ணி வச்சா நாளைக்கு பகலில் விளையாடிடுவோம். அது என்ன விளையாட்டுங்கிறத காட்டிடலாம்.
அதே லெவலில் நீ அடுத்து வெட்டணும்.
அப்போ தான் இருக்கு. சீக்ரெட் வேலை செய்யுது,
அது ஒண்ணு இல்லை. நல்லா தாக்காதுல பிடி கட்டாகும்.
கூடி போச்சு. ஓகே,
அது ரெண்டு போகும்போது கொட்டா ரெண்டாட்டி அரை அடி கட்டாது.
வீடியோ கொஞ்சம் கிளியர் குறவாக தான் இருக்கும், ஏன்னா இருட்டிகிட்டே இருக்குது எங்களுக்கு.
எடுத்து செல்லு.
அண்ணா நான் எடுத்து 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 உர விட்டிட்டு இருக்கேன்.
லோடு ஸ்பீக்கர்ல போட இல்லை, அப்பதான் கேட்கும்.
ஓ லவுட் ஸ்பீக்கர்ல போடணுமா?
பார்த்தீங்களா எந்த மாதிரி செதுக்கிட்டு இருக்காருன்னு. ரெண்டு சைடும் அந்த முனை இருக்கணும்.
அது அது டெய்லி தான் சத்தணும். கையை கொத்திராத பொண்ணு.
இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். கிரிக்கெட்டுக்கு மூலதனம் கரெக்டாக கண்டுபிடிச்சிடுங்க, ஓகேவா? கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் போட்டுகிட்டே இருங்க. நீங்கள் போடுறதுனால நாங்கள் கிவ்அவே ஒன்றும் கொடுக்க போகிறது கிடையாது. அந்த அளவுக்கு நாங்களும் பெரிய ஆள் கிடையாது.
இவரு கரெக்டா வெட்டணும் வாங்கி நல்ல ஒரு மரத்துக்கு வேணும்.
நல்லா
நல்ல ஊசி மரம் வேணுமா?
ஆ வேண்டாம், லேசா மடங்கி கிடந்தாங்க. அப்படி இருக்கு. அடுத்து அடுத்து
இல்லையா? ஏன்னு கேட்டா அது அப்படியாக்கும்.
இந்த பக்கமா இருக்கே.
அதுக்கு அவசியம் என்னன்னா, அது நல்லதை சொன்னா கேட்காத
நாங்கள் ரொம்ப நாளைக்கு பிறகு இன்றைக்கி தான் அடுத்த ஒரு வீடியோக்கு இது பண்ண போகிறோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், வேலை வந்து கொஞ்சம் சீரியஸ் ஆகி போச்சு.
வேலை இருக்கு.
அதனால் டைமே கிடைக்கல. டைம் கிடைச்சாலும் போட போகிறது கிடையாது, அது உங்களுக்கே தெரியும். ம்
நான் ஒரு எனக்கு ஒரு செறிய வேலை இருக்கு,
ஒரு பூவாக தெரிஞ்சது.
ஓடிட்டாரு.
செறிய வேலை
ஒருக்கா கூட அடிச்சு பாரு.
எனக்கு சர்வத்தெல்லாம் வாங்கி தர என்ன கூட்டாளி நான் என்ன சர்வத் வாங்கி நான் விளையாடுறது
இது எழுப்ப வயலு அந்த
விளையாட்டுக்கு ட்ரை பண்ணுறோம், மறந்து போன மாதிரி மண் ஈரப்பதமாக இருக்குது. ஆ அவ்வளோதான், அவ்வளோ. இந்த விளையாட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இந்த விளையாட்டு நாளைக்கு பகலில் ரெடி ஆகும், சரியா? பார்க்க தானே போகிறீங்க இந்த காளியோட ஆட்டத்தை.
அடிச்சு என்ன பாடுபடுவோம் தெரியுமா?
இந்த அடுத்த ஆட்டம் ரெடி ஆகுது பாருங்க, பார்ப்போம்.
இந்த மரம்
என்னமோ பண்ணுறாரு, மண்ணெல்லாம் ராவுறாரு, படுத்துருவாரோ?
படுக்கத்தான் போகுது,
ஆ ஆ
ஆ அப்படி
தெக்கோட்டு போகுது.
பயங்கர காற்றுனால விளையாட்டு கொஞ்சம் கஷ்டமா போயிட்டு இருக்கு.
பாதி ராத்திரி விளையாடியது.
ஆ மூணாவது ரவுண்டுக்கு எழும்பவே இல்லை. யாரும் தப்பா நினைக்காண்டாம், இதுல யாரையும் உள் மனசோடையோ புண்படுத்த இல்லை. நாங்க சொன்னோம். ஆமா, அவர் அடிச்சு பார்த்தாரு, ரெண்டு தடவை அடிச்சாரு.
காலங்களாக வச்சு
ஆ அடித்து விட்டார். எப்படி இருந்து தலையை வச்சு பிள்ளைய அடிச்சதாகும்.
அதான் தள்ளம் பிள்ளை களி. ஃபுல் வீடியோ நாளைக்கு கம்மிங்.
இந்த விளையாட்டு நாளைக்கு வரும், ஓகேவா? வெயிட் பண்ணுங்க.
நாளை குண்டு தோண்டி அதெல்லாம் எடுத்து போடியும். சரியா?
அவுட்டே. அடுத்த ஆள், அடுத்த பிளேயர். இப்படி கிடைக்கல. ம்
கிட்ட நிக்காய்.
அடுத்த பிளேயர் பிடிச்ச அவுட்டு, பிடிச்சாச்சு. திரும்பவும் அவுட்டு, திரும்பவும் அடுத்த பிளேயர் பிடிச்சாச்சு.
இது இந்த தள்ளை இருக்கு பாத்தியா, குழியில இருந்து தள்ளைக்கு ரவுண்ட் எடுக்கணும். அதான் இந்த மாதிரி அதுக்குள்ள வந்து விழுந்தா அடிக்கணும் ஆக்கும்.
ஆரஞ்சுல எல்லாம் வந்துருக்கு.
அது அது முடிஞ்சு. இனி அடுத்தது சாக்குட்டை காட்டு. இது சாக்குட்டை ரெடி.
இது சாக்குட்டை கேட்டுடுங்க, சாக்கில் குட்டை.
இது அடுத்தது
ம்
கலக்கி விட்டு அடிக்கணும்.
கரங்குச்சா?
அது கேட்பேன் ஆ படி
கரெக்டாக அடிச்சனா என்ன?
கைப்பற்றி
கையை இப்படி வைக்கணும், இப்படி பிடிக்கணும், அதுக்கு மேலே வைக்கணும்.
இதான் இப்படிதான் இருக்கணும்.
அதுதான் அப்படியே பிடிச்சிட்டு அடிக்கணும். ஆ அதான் போ. அந்த அதான் அடுத்த வரைக்கும் போச்சா.
ஆளு காம்பவுண்டை தாண்டி போயிடுச்சு. கிரிக்கெட் விளையாட்டு தான், கிரிக்கெட்டை விட கிரிக்கெட்டு மூலதனம்.
அங்கே இங்கே எறிஞ்சு கொடுக்கணும் பாருங்க. அடிச்சிட்டான் அடிச்சிட்டான்.
பணம் பணத்துக்காக களி. இதுல பணம் ஒன்று
இதான் இதான் பணம். அளந்து அடிச்சு இலக்கியது பணம்.
கீழே பணம் ஒண்ணு
பத்தாயிரம்
பணம் ஐம்பது பணம் சொல்லி കളിക്കണം, விளையாடலாம்.
அதுல தான் பத்தாயிரம்
அப்போ இதுல ரெண்டு போடு, இதுல ரெண்டு பணம் போய்.
ஆ சாப்பிட சாத்திப்புறம் முறுமுட்டி நாக்கிக்கொண்டு ஐத்துக்கொண்டு அறங்கி கீழே பணம் ஒன்னே அடி.
அடிச்சுது.
ஒரு பணம் வாங்கி கொஞ்சம் சின்ன பணம். இனி அடுத்து என்னது?
முறுமுட்டு பாபா ஸ்டைல், பாபா முத்திரை, பாபா முத்திரை,
பாபா இப்படியா இப்படியா இப்படியா?
இப்படி
ரெண்டு விரல் மணக்கு,
இல்ல
பாபா முத்திரை.
ரெண்டு விரல்ல தான் நிக்கணும். அது
இது நாய்க்கோணின்னு சொல்லுவாங்க.
இது பேர் என்னது?
ரெண்டு விரல்ல தான் நிக்கணும்.
நாய்க்கோணி. பணம் இல்லை.
அஞ்சு விரலுக்கு மேல வைங்க, அஞ்சு விரலுக்கு மேல, அஞ்சு விரல் இப்படி பிடிச்சிட்டு அதுக்கு மேல வைக்கிறது.
ம்,
ஐந்து மணி. ஆ
இது ஐத்து கோணியா இந்த விளையாட்டுக்கு பேரு ஐத்து கோணி. எனக்கு மூஞ்சி அடிச்சு விட்றப்போ அது கேமரா எடுத்து நிற்கணும்னு சொல்லிட்டு
விட்டுட்டு முட்டை அடி. அதான்
ஆ மாடை தீத்துறப்பா அது. தங்கப்பாண்டி ஒரு கண்ணுக்குட்டி
அடி வராத மாத்திரம் இல்லை.
ஆரஞ்சு கண்ணில் வச்சுக்கிட்டு கு அதை அப்படியே குச்சி கீழே விட்டு அடிக்கிறது. காற்றடிச்சு பறந்து போவோம். பயங்கர காற்றுள்ள இடம் வேற.
ஆ
என்ன நோக்கி தான் வந்திருக்கு.
அடுத்தது என்னது?
முட்டை அடி. பணம் ஒன்று இருபத்தஞ்சு பணம் ஐம்பது பணம்னு சொல்லி தான் கழிச்சது.
இதில் என்னெல்லாமா விளையாட்டுகள் மிஸ் ஆகிருக்குன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க கமெண்டில் போடுங்க. கலக்கி விட்டு அடித்தோம். பத்து பணம் எடுத்திருக்காரு.
அதுலயே ஐந்து கோடி தான் வந்திருக்கு.
முடிந்தது.
ஓகே, இன்றைய விளையாட்டு இத்துடன் முடிந்தது. இந்த விளையாட்டை இதுக்கு முன்னே விளையாடிருக்கீங்கன்னா கமெண்டில் போடுங்க. இதில் ஏதாச்சும் குறை இருக்குன்னாலும் போடுங்க. இறைச்சி இடம், தங்குற இடம், அப்படியே உட்காந்துருக்கோம், குளிக்கிற இடங்கள் எல்லாமே பக்கத்தில் தான், விளையாடக்கூடிய இடமும்.
வருஷங்களாச்சு இதெல்லாம் விளையாடி, சின்ன வயசுல விளையாண்டது. உடம்பு
So okay.
ஒரு நாள் விளையாடியாச்சுன்னு சொன்னா.